ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவியும் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜோதிர நஷ்டப்பிராயஷ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவ்ய பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி ந சுபம் கரோதி வாசால பங்கும் லங்காய தே ஹிரமத் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிணம் பரமானந்தமாத ஸ்ரீ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜானதிமராந்தஸ்ய ஞானகணசலாக்கிய சக்ஷுமிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஜெய் ஸ்ரீ பிரபுபாத, ஜெய் ஸ்ரீ குருதேவ். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் 8வது ஸ்கந்தம் 24வது அத்தியாயம். என்ன தலைப்பு அப்படின்னா பகவானின் மச்ச அவதாரம். ஸோ இந்த அத்தியாயத்தில் நமக்கு மொத்தம் 61 ஸ்லோகங்கள் இருக்கு. ஸோ 61 ஸ்லோகத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியாது. அதனால் ஒரு 30 ஸ்லோகம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ முக்கியமாக நம்ம வந்து மச்ச புராணம், மச்ச புராணத்தில் மொத்தம் 14,000 ஸ்லோகங்கள் இருக்கு. எவ்வளோ இருக்கு? 14,000 ஸ்லோகாஸ் இருக்கு. பாருங்க, 14,000 ஸ்லோகத்தையும் சுருக்கி ஒரே அத்தியாயத்துல 61 ஸ்லோகத்துல அடக்கி வச்சிருக்காரு சுகதேவர். பாருங்க எவ்வளவு ஷார்ட்டா சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ நம்ம அப்ப மச்ச புராணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், இல்ல பகவான் என்னென்னலாம் சொல்லியிருக்கார் அதை படிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து மச்ச புராணம் படிச்சா, ஏன்னா மொத்தம் 14,000 ஸ்லோகங்கள் இருக்கு, அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நாம சுகதேவர் எவ்வளவு ஷார்ட்டா சொல்லியிருக்காரோ அதை பத்தி பார்க்கலாம். ஸோ இங்க வந்து முதல் ஸ்லோகமே என்ன அப்படின்னா பரீட்சித் மகாராஜர் வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீ ஹரி அவருடைய தரத்திலிருந்து இறங்கி இந்த ஜட உலகுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? இப்ப நாமெல்லாம் கர்ம பந்தத்துல பந்தப்பட்டிருக்கோம். அதனால கர்மம் நம்மளை பிடிச்சி தள்ளுறது, போ அவதாரம் சரி போய் போற. ஸோ அந்த கர்மத்தை கழிக்கிறதுக்காக நம்ம வந்து பிறக்கிறோம். ஆனா பகவான் அப்படி கர்மம் எதுவும் தள்ளுறதே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல பகவான் எதற்காக இங்க வந்து பிறந்த அவதாரம் எடுக்கிறார்? நாம கர்மத்தால பிறக்கிறோம். ஆனா பகவான் வந்து எந்த ஒரு கர்மமும் இல்லாமல் ஏன் அவர் வந்து அவதாரம் எடுக்கிறார்? இப்ப பகவான் வந்து இந்த பௌதிக உலகத்திற்கு வந்தாலும் எந்த ஒரு இந்த பௌதிக கல்மஷங்கள் பகவானை முட்டுறதே கிடையாது, தொடுறதே இல்லை. பகவான் அவ்வளவு சிரேஷ்டமானவராகவே இருக்கிறார். அதுதான் கேட்கிறேன், எதற்காக அப்படின்னுட்டு. அப்படி இருக்கும்போது அதாவது மொத்தம் 84 லட்ச ஜீவராசிகள் இருக்கு இல்லையா? ஸோ அதுல முதல் 9 லட்ச ஜீவராசிகள் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப தாழ்ந்த நீர் வாழ் ஜீவராசிகள், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 20 லட்சம் மரங்கள், செடிகள், தாவரங்கள். அதுக்கப்புறம் அதை விட இன்னும் சிறந்தது என்ன அப்படின்னா புழுக்கள், ஊர்வன 11 லட்சம். அதை விட சிறந்தது பறவைகள் 10 லட்சம். அதை விட சிறந்தது மிருகங்கள் 30 லட்சம்.
அதை விட சிறந்தது மனிதர்கள் 4 லட்சம். ஸோ அப்ப பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற ஜீவராசிகளை ரொம்ப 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 கீழே இருக்கக்கூடிய ஜீவராசி என்ன அப்படின்னா நீர்வாழ் ஜீவராசிகள். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல பகவான் எதற்கு வந்து மீனாக அவதாரம் எடுத்தார்? எதற்காக மீனா வந்தாரு? ஏன்னா இருக்கிறது ரொம்ப தாழ்ந்தது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு அவதாரம் எடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? அப்படி அந்த லீலை என்னதான் பண்ணார் அவர், அதை வந்து நான் கேட்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா நம்மளை போல எந்த ஒரு கர்மமும் கிடையாது பகவானுக்கு. என்ன தலையெழுத்து, அவர் இப்படி ஒரு நீச்ச ஜீவனா பிறக்கணும், அந்த நீச்ச மீன் வடிவம் எதற்கு எடுத்தார்? ஏன்னா அது வந்து ரொம்ப தாழ்ந்த ஜீவராசி, ஓகேங்களா? ஸோ அதனால தான் அவர் வந்து கேட்கிறாரு, எதற்கு போயும் போயும் மீன் உருவம் எடுக்கிறாரு? எவ்வளவு ஒரு பயங்கரமான துன்பம் நிறைந்தது அந்த உருவம் எதுக்கு எடுத்தார்? எதுக்கு அப்படி ஒரு அவதாரம் எடுக்கிறார் அவர்? ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு வேஷம் கொடுத்தாலும் ஒரு ரொம்ப நல்லா இருக்கிற வேஷம், ஒரு ராஜா வேஷம், அப்படி நம்ம வந்து ஆக்ட் பண்ணணும்னு தான் விருப்பப்படுவோம் இல்லையா? ஆனா பகவான் பாருங்களேன், இருக்கிறதுலயே ரொம்ப நீச்சமா மீனா, பன்னியா, இப்படி சிம்மமா, ஆமையா, இப்படியெல்லாம் அவதாரம் எடுக்கிறாரே, காரணம் என்ன அப்படின்னுட்டு அவர் வந்து கேட்கிறாரு. இப்பதான் சுகதேவ கோஸ்வாமி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலா பகவான் வந்து மீன் அவதாரம் அவருடைய லீலைய செய்யறதுக்காக தான் எடுத்தார். எப்படி வந்து பகவான் வந்து 2 முறை வராக அவதாரம் எடுத்தாரோ இல்லையா, அதுபோல மச்சமாகவும் பகவான் வந்து 2 முறை எடுத்திருக்கார். முக்கியமா பகவான் அவதாரம் எடுக்கிறதுக்கே காரணம் என்ன தெரியுமா? கோ பிராமண்ய ஹிதாயச்ச. ஸோ கோ பிராமண்ய ஹிதாயச்ச. ஸோ முக்கியமா இங்க என்ன, பசுக்களை ரட்சிப்பதற்கு, பிராமணர்களை காப்பதற்கு, தேவர்களை காப்பதற்கு, பக்தர்களை காப்பதற்கு, வேத நூல்களை காப்பதற்கு, தர்மத்தை காப்பதற்கு. ஸோ அதே போல வாழ்க்கை நோக்கத்தை இப்படி எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருக்கும் ரட்சிப்பதற்காக பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறார்.
எப்படி வந்து காத்து இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரோஜா தோட்டத்துல இருந்து இப்ப அந்த காத்து வந்துச்சு அப்படின்னா அப்படியே ரோஜா மணத்தோட வரும். இப்ப மல்லி தோட்டத்தின் வழியாக அந்த காத்து வந்துச்சு அப்படின்னா அப்படியே மல்லி மணத்தோட வரும். அதே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கெட்ட வாடை அடிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அப்படி காத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி வரும்? ரொம்ப கெட்ட வாடையோட வரும் இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிடையாது. நம்மளை போல இருக்கக்கூடியவங்களை உத்தாரம் பண்றதுக்காக தான் பகவான் வந்து அவதாரமே எடுக்கிறாரு. அதான் பாருங்க, பரீட்சித் அதனால கேட்டுட்டு இருக்காரு, இவ்வளவு நீச்சமான மீன்னா ஏன் எடுத்தார் அப்படின்னுட்டு. ஸோ எப்படி வந்து காத்து எல்லா இடத்துலையும் அப்படியே நுழைஞ்சு வரும்போது அந்த அதனுடைய வாசனையை எடுத்துட்டு வரும்போது, அது போல பகவான் வந்து எந்த உருவம் எடுத்துக்கிறாரோ அதன் பிரகாரம். இப்ப பாருங்க, நம்ம திருமணத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, திருமணத்துக்கு எந்த ட்ரெஸ் போடணுமோ அந்த ட்ரெஸ் போட்டுன்னு போவோம் இல்லையா? இல்லைங்க, இப்ப நைட்டு படுத்துட்டு தூங்குறோம் பெட்ரூம்ல, ஸோ அதற்கு என்ன ட்ரெஸ்ஸோ அதற்கு தேவையான ட்ரெஸ்ஸை போட்டுக்குவோம். இல்லை இப்போ ஒரு 4 காய்கறி வாங்கணும், அதுக்கு என்ன ட்ரெஸ்ஸோ அதற்கு தகுந்த ட்ரெஸ் போட்டுட்டு போவோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து பாருங்க, இப்படி கொஞ்சம் ஒவ்வொரு சமய சந்தர்ப்பத்திற்கு தகுந்த போல நம்மளுடைய உடைகள் வந்து மாற்றம் ஏற்படுது இல்லையா? அதே போலதான் பகவான் என்ன பண்றார், எந்த அவதாரம் இப்ப எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா அதற்கு தகுந்த ஒரு உருவத்தை எடுத்துட்டு வந்துருவாராம் பகவான். அதனாலதான் பகவான் இப்ப என்னவா வந்தாரு, மச்சமா வந்திருக்காரு. ஸோ இப்படி மச்சமா பகவான் வந்து 2 முறை வந்திருக்காரு. ஆனாலும் இந்த பௌதிகமான கல்மஷங்களோ பௌதிகமான சுபாவங்களோ அந்த பகவானை வந்து தொடர்றதில்லை. பகவான் வந்து இந்த பௌதிக உலகத்துல வந்து என்ன அவதாரம் பண்ணாலும் அவரை தொடவே எப்படி தாமரை இலையில வந்து நீர் வந்து தங்காதோ அது போல பகவான் மேல இந்த பௌதிகமான விஷயங்கள் எதுவுமே டச்சே ஆகாது அப்படின்ட்டு சொல்லப்படுறது. ஸோ இங்க வந்து பகவான் வந்து 2 முறை மச்ச அவதாரம் எடுத்திருக்காரு. முதல் முறை வந்து ஸ்வயம்புவ மனு காலத்துல, ரெண்டாவது முறை சாக்ஷுஷ மனு காலத்துல. ஓகேங்களா? ஸோ 2 முறை எடுத்திருக்காரு. அதே போல பகவான் வந்து 2 முறை வராக அவதாரம் எடுத்தார் அப்படின்னு நம்ம வந்து கிளாஸ்ல பார்த்தோம். அந்த 2 முறை என்னென்ன யார் சொல்றீங்க?
ஸோ பகவான் எதற்காக 2 முறை வராக அவதாரம் எடுத்தார்? ஸோ ஸ்வேத வராகம், அதாவது ஒயிட் கலர்ல வராகனா பிறந்தார். ஸோ எப்படி அவர் வந்தார் அப்படின்னா பிரம்மாவுடைய மூக்கிலிருந்து வந்தார். ஸோ எப்ப வந்தார் அப்படின்னா ஸ்வயம்புவ மனு என்ன பண்ணாரு, சிருஷ்டி பண்ணணும், சந்ததி உற்பத்தி பண்ணணும், ஆனா அங்க பூமியை காணும் அப்படின்னு பிரம்மா கிட்ட சொல்லும் போது பிரம்மா யோசிக்கிறார், என்னது பூமியை காணுமா, எங்க போச்சு அப்படின்னு அவர் யோசனை பண்ணிட்டு பகவானை நினைக்கிறாரு. பகவானை நான் என்ன பண்றது? உடனே பகவான் ஸ்வேத வராகனா வெளியே வந்தார். வந்து கர்ப்ப சமுத்திரத்துல இருந்த பூமியை எடுத்துட்டு வந்து திரும்ப அதனுடைய ஆர்பிட்ல சுற்றுவட்ட பாதையில நிக்க வச்சார். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது டைம் பகவான் எப்ப வராகர அவதாரம் எடுத்தார் அப்படின்னா நீலவராக. ஸோ ப்ளூவிஷா வந்தாரு. இது எப்ப அப்படின்னா சாக்ஷுஷ மனு காலத்துல வந்தார். ஸோ அதுவும் எதற்காக அப்படின்னா இரண்யாக்ஷனை கொல்வதற்காக. ஓகேங்களா? அவர் வந்தது எங்கிருந்து வந்தார் அப்படின்னா தண்ணியில இருந்து தான் வந்தார். அந்த ஏன்னா கர்ப்ப சமுத்திரத்திலிருந்தே வெளியே வந்தார். ஏன்னா முதல் வாட்டி வரும்போது பிரம்மாவுடைய மூக்குல இருந்து வந்தது ஸ்வேதவராகம். நீலவராகம் சமுத்திரத்திலிருந்தே வெளியே வந்து பூமியை ரட்சிச்சு ஹிரண்யாக்ஷனை கொன்னார். இது வந்து சாக்ஷமனு காலத்தில். ஓகேங்களா? ஸோ அதே போல இப்ப பகவான் வந்து 2 முறை மச்ச அவதாரம் எடுத்திருக்கார். ஸோ எப்ப எப்ப அப்படின்னுட்டு அதையும் பார்த்துடலாம். ஸோ முதல் முறை இந்த ஸ்வயம்பு மனு காலத்துல, ரெண்டாவது முறை சாக்ஷுஷ மன்வந்திரத்துல. ஓகேங்களா? ஸோ இந்த 2 முறை பகவான் வந்து மச்ச அவதாரம் எடுத்திருக்காரு. ஸோ இப்போ வந்து அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா, ஓ பரிஷித் மகாராஜனே, அதாவது பிரம்மா வந்து பகல் நேரம் முடிஞ்சு இரவு நேரம் தூங்குவார். அப்படி அவர் வந்து தூங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பிரளயம் ஏற்படும். அதாவது 4 வகையான பிரளயங்கள் இருக்கு. நித்திய பிரளயம், நாம் வந்து இந்த சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம் எடுத்துக்கிறோம் இல்லையா, அது வந்து நித்திய பிரளயம். ஜீவாத்மாக்கள் எப்பவுமே நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரளயம். நெக்ஸ்ட் நைமித்திக பிரளயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிரம்மா தூங்கும் போது, அதை பகல் நேரம் முடிஞ்சு இரவு நேரம் வரும்போது பூ புவக சுவக இந்த 3 லோகமும் என்னாகும், முழுகிடும், தண்ணியில இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பிராகிருத பிரளயம். இது வந்து பிரம்மாவோட ஆயுஷே முடிஞ்சு அவர் கிளம்பி வைகுண்டம் போவார். ஸோ அப்போ ஒரு பிரளயம் ஏற்படும், அதுதான் இந்த பிராகிருத பிரளயம். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா ஆத்தியந்திக பிரளயம்.
அதாவது இந்த ஜீவாத்மா இந்த அண்டத்தை விட்டு பகவானுடைய கோலோகத்திற்கு கிளம்பும். அதுதான் என்ன ஆத்தியந்திக பிரளயம். இப்ப என்ன வந்திருக்கு அப்படின்னா, பிரம்மா வந்து பகல் நேரம் முடிஞ்சு இரவு நேரம் அவர் தூங்குறார். தூங்கும் போது வர்றது என்ன? நைமித்திக பிரளயம். ஓகேங்களா? பூ புவக சுவக தண்ணில மூழ்கி இருக்கும், எந்த ஒரு சிருஷ்டியும் ஏற்படாது. அந்த நேரத்துல என்ன சில பேர் தூங்கும் போது பார்க்கலாம், நல்லா கோரட்டை விட்டுட்டு தூங்கிட்டு இருப்பான் இல்லையா? ஸோ அது போல அவர் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கார். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அவர் வாயிலேருந்து கொரட்டை விடும்போது என்ன ஆயிடுச்சு? வேதங்கள்லாம் வெளியே வந்துருச்சு. ஸோ இப்படி வேதங்கள் எல்லாம் வெளியே வந்த உடனே ஹயக்ரீவன்ற ஒரு அசுரன், நான் ஹயக்ரீவ பெருமாள்னு நாராயணனுடைய ஒரு அவதாரம் இருக்கு, அது இல்ல, இது வந்து ஹயக்ரீவன்ற ஒரு அசுரன் என்ன பண்றாரு அப்படின்னா, பிரம்மாவோட வாயிலிருந்து வெளியே வந்த வேதங்களை அவர் எடுத்துட்டு போயாச்சு. இப்படி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் இப்ப பிரம்மா எழுந்திருக்கிறார். மறுநாள் மார்னிங் எழுந்திருச்சாச்சு. எழுந்திருச்சதுக்கு அப்புறம் பாக்குறாரு, வேதத்தை காணும், ஞானத்தை காணும். இப்ப ஞானம் இருந்தாதான், வேதம் இருந்தாதான் அவரால் சிருஷ்டிக்க முடியும். இப்ப நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு கிளம்புறது, ஸ்கூலுக்கு கிளம்பும் போது ஷுவை காணும் அப்படின்னா யாருக்கிட்ட போய் சொல்லும்? அம்மா பாருங்க என்னுடைய ஷுவை காணும், அப்பா என்னுடைய ஷுவை காணும்னு குழந்தை நம்ம கிட்ட தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும் இல்லையா? ஸோ அது போல இப்ப அவர் சிருஷ்டிக்கணும், பிரம்மா சிருஷ்டிக்கணும். என்ன இல்லை, ஞானம் வேதம் கிடையாது, வேதத்தை காணும். அவர் தூங்கும்போது யாரோ எடுத்துன்னு போயாச்சு. உடனே அவர் வந்து சாக்ஷாத் அவருடைய தந்தையான ஸ்ரீஹரி கிட்ட சொல்றாரு, தந்தையை என்னுடைய வேதத்தை காணும், அது இருந்தா தானே நான் சிருஷ்டிக்க முடியும், நான் என்ன பண்றது அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறார். உடனே சர்வ ஐஸ்வர்யம் பொருந்திய முழுமுதற் கடவுளான பகவான் நாராயணர் அவருக்கு தெரிஞ்சு போச்சு, யார் எடுத்துன்னு போனது? அசுரன் ஹயக்ரீவன் எடுத்துன்னு போயாச்சு. உடனே அவன் வந்து நேரா சமுத்திரத்துக்குள்ள, கர்ப்ப சமுத்திரத்துக்குள்ள உள்ள எடுத்துன்னு போய் அங்கேயே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ உடனே அந்த தண்ணிக்குள்ள நீந்தி போகணும் இல்லையா? ஸோ அதனால பகவான் வந்து மீன் வடிவை எடுத்துக்கிறார். ஸோ மீன் வடிவை எடுத்துட்டு நேரா போய் அந்த ஹயக்ரீவனை கொன்னுட்டு அதுக்கப்புறம் வேதத்தை மீட்டுண்டு வந்தாச்சு. ஓகேங்களா? இப்படி ஒரு முறை மச்சாவதாரம் எடுத்தார். இரண்டாவது முறை பகவான் வந்து ஆறாவது மனு, சாக்ஷுஷ மனு, அந்த மன்வந்தரத்துல பகவான் திரும்பவும் தன்னுடைய பக்தனுக்காக, யார் தெரியுமா அந்த பக்தன்? சத்யவிரதன்ற ஒரு ராஜா, அவருக்காக அவர் பகவான் திரும்பவும் மச்ச அவதாரம் எடுத்தார்.
ஏன்னா இப்ப வந்து பிரம்மாவுடைய இரவு நேரமும் கிடையாது, பிரம்மா ஒரேடி அழிஞ்சும் போகல. ஆனாலும் ஆறாவது மனு காலத்துல ஏன் அந்த டைம்ல ஒரு பிரளயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பகவானுடைய இச்சை. அவருக்கு இச்சை வந்துடுச்சு, எப்ப எதை வேணாலும் மாத்திடுவார். ஓகேங்களா? அவர் விருப்பம் தான், நம்ம விருப்பம் கிடையாது. அவர் விருப்பம் பிரகாரம் என்ன வேணாலும் பண்ணிடுவார். ஸோ இந்த யுகத்துல இந்த சத்யவிரதன்ற இந்த ராஜா, அந்த ராஜாவை ரட்சிச்சு அவர் தான் இப்ப அடுத்த பிறவில சூரியன் யார்? விவஸ்வான் இல்லையா? ஸோ அவருடைய மகனாக ஸ்ராத்த தேவராக அவர் வந்து அவதாரம் எடுத்தாச்சு. ஸோ அந்த ஒரு ராஜாவுக்காக அந்த சத்யவிரத ராஜா தான் இப்ப வந்து ஸ்ராத்த தேவரா இருந்து இப்ப அவர் வந்து ஸ்வயம்புவ மனுவாக மாறியாச்சு. ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த சத்யவிரத ராஜா அப்படி என்ன பண்ணார் அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரு நாள் சத்யவிரத ராஜா என்ன பண்றார், கிருதமாலா அப்படின்ற அந்த நதியில வந்து நீர் தர்ப்பணம் விட்டுன்னு இருக்கார். அப்படி இருக்கும்போது ஆக்சுவலா இந்த சத்யவிரத ராஜா அப்படி ஒரு மகாபக்தர். அவர் இந்த மகாபக்தரா இருக்கும்போது இவருக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு. என்ன? பகவானை பார்க்கணும். பகவானை பார்க்கணும், அவரை பார்க்கற வரையும் நான் வெறும் தண்ணியை மட்டும்தான்ப்பா குடிப்பேன் அப்படின்னு ஒரு விரதத்தை வேற எடுத்துட்டார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு நம்மளால ஜீவிக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ பட் இவர் வந்து வெறும் தண்ணியை மட்டும்தான் குடிப்பேன், அது வரையும் நான் வந்து இப்படியே தான் விரதம் இருப்பேன் அப்படின்ட்டு அப்படி ஒரு தவத்தை வந்து மேற்கொண்டு இருந்தார். பகவான் பார்த்தார், இப்படி என் பக்தன் இப்படி இருக்கானே, ஓகே இவங்கிட்ட போய் தன்னுடைய லீலையை காட்டலாம் அப்படின்ட்டு பகவான் வந்தாச்சு. ஸோ இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, சத்யவிரத ராஜா வந்து நீர் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி தர்ப்பணம் பண்ணும்போது அவர் தண்ணி நதியில, அந்த கிருத்தமாலான்ற நதி, அந்த நதியில இருந்து அப்படியே தண்ணி எடுக்கிறார். ஆக்சுவலா இது இந்த கிருத்தமாலா நதி ஆகட்டும், இந்த சத்யவிரத ராஜா எங்க இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய பாரத தேசம், அங்க திராவிட தேசம் தமிழ்நாடு, அங்கதான் இந்த சத்யவிரத ராஜா இருக்கார். அங்கதான் இந்த கிருத்தமாலா நதியும் இருக்கு. ஓகேங்களா? அவர் தர்ப்பணம் பண்றதுக்காக நீர் எடுக்கிறார். பார்த்தா நீர்ல ஒரு சின்ன மீன். என்னடா இது தர்ப்பணம் பண்ணும்போது ஒரு குட்டி மீன் தண்ணி கையில வந்து அப்படின்னுட்டு அவர் வந்து திரும்ப அந்த தண்ணியை வந்து நதியில விட்டு விடுறார். திரும்பவும் தண்ணி எடுக்கிறார். பார்த்தா திரும்பவும் ஒரு அதே குட்டி மீன் திரும்ப தண்ணியோட சேர்ந்து கையில வந்துருச்சு. திரும்பவும் அதை விடுறார். திரும்பவும் தண்ணி எடுத்தா திரும்ப அதே மீன் திரும்ப தண்ணியோட சேர்ந்து வர்றது. இவர் பாக்குற, என்னடா இது நம்ம எடுக்கிற எடுக்க திரும்ப இந்த மீனை வந்து நம்ம கையில நிக்கிறது அப்படின்னு அப்படியே பாக்குறாரு. சரி விடலான்னு அப்படி விடறதுக்கு போகும்போது உடனே அப்படியே தீன குரல்ல, ரொம்ப பரிதாபமா ஒரு குரல்ல மெல்லமா பேசுதாம். ஓ என் அன்பான ராஜாவே, நான் வந்து ரொம்ப ஆதரவு இல்லாம இருக்கேன், எனக்கு தயவு செஞ்சு காப்பாத்துங்களேன். என்னை வந்து இப்படி தயவு செஞ்சு நீங்க வந்து நதியில என்னை வீசிடாதீங்கோ, ஏன்னா இங்க நதியில இருக்கக்கூடிய மீன்கள் என்னை கொன்னுடும், எங்க இந்த நதியில வந்து நிறைய பிராணிகள் இருக்கு, அதெல்லாம் என்ன கடிச்சு சாப்பிட்ரும், அதனால நீங்க தயவு செஞ்சு என்னை வந்து நதியில விட்டுறாதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னுட்டு அப்படியே தீன குரல்ல பயந்து பேசுதாம் அந்த குட்டி மீன். என்ன ஆக்டிங் பாருங்க. ஸோ இத மச்ச புராணத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஏன்னா மச்ச புராணத்தை மொத்தம் நமக்கு 14,000 ஸ்லோகங்கள், 14,000. ஸோ என்ன ஸ்லோகம் அப்படின்னா, அனந்த சக்திர் பகவான் மச்சரூபி ஜனார்தனக கிரீடார்த்தம் யாஷயாம் ஆச ஸ்வயம் சத்யவிரதம் ரூபம். ஸோ பரமபுருஷ பகவான் அளவற்ற சக்தி படைத்தவர். அவர் போய் ஒரு சின்ன மீனா பிறந்து தன்னுடைய லீலை, தன்னுடைய பக்தனான சத்யவிரத ராஜா கிட்ட பாதுகாப்பு கேட்டு ஒரு லீலை பண்றார். அதுதான் இது. ஓகேங்களா? இப்படி அந்த மீன் வந்து அவ்வளவு தீன குரல்ல மெல்லமா கெஞ்சி அப்படி கேக்குதாம். அப்படின்னு சத்யவிரத ராஜா பாக்குறாரு. கவலைப்படாத கவலைப்படாத, நான் வந்து உன்னை பாதுகாக்கிறேன், நான் ராஜா, நான் உன்னை பாதுகாப்பேன். இப்பயே பகவான் பிடிச்சாச்சு. நான், அதாவது நான் எனது அப்படின்னாலே என்ன ஆகும்? அகங்காரம் தானே. நான் எனதுன்னாலே அந்த ஒரு வேர்டு போதுமே பகவான் பிடிக்கிறதுக்கு, இல்லையா? உடனே பகவான் அந்த வார்த்தையை பிடிச்சாச்சு. உடனே அந்த இரக்கத்தோடு அந்த மீன் வந்து அப்படியே கெஞ்சி கூத்தாடி கருணையோட கேக்குதாம். உடனே அந்த ராஜா சத்யவிரத ராஜா என்ன பண்ணார், தன்னுடைய கமண்டலத்துல அந்த மீனை போட்டுண்டு அவர் வந்து கிளம்பியாச்சு, தன்னுடைய அரண்மனைக்கு போயாச்சு. அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க வந்து ஒரு அழகான ஒரு ஜாடி, அதாவது ஃபிஷ் பாட் போல இருக்கு இல்லையா? ஸோ அதுல வந்து இவர் வந்து போடுறார். போட்டு முடிச்சோன்னா அந்த மீன் என்ன ஆயிடுச்சு, கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வளர்ந்துடுச்சு. வளர்ந்துட்டு, ஓ என் அன்பான ராஜாவே, நான் வந்து எனக்கு இங்க இருக்க முடியல, ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவர் போட்ட அந்த ஜாடி சைஸ்க்கு அந்த மீன் வந்து வளர்ந்துருச்சு கொஞ்ச நேரத்திலேயே.
வளர்ந்துருச்சு. எனக்கு வந்து ரொம்ப அசௌகரியமாக இருக்கு, சௌகரியமாவே இல்லை, இப்படி எப்படி திரும்ப முடியல, மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன், தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்களேன் அப்படின்னுட்டு அந்த மீன் வந்து கேக்குது. ராஜா பாக்குறாரு, என்னடா இது, இப்பதான் போட்டோம், அது காட்டி ஜாடி சைஸ்க்கு இந்த மீன் வளர்ந்துருக்கே, சரி ஓகே அப்படின்னு ஒரு பெரிய பாத்திரத்துல போடுறாரு. கொஞ்ச நேரத்துக்குலாம் அந்த பெரிய பாத்திரம் சைஸ் வளர்ந்துருச்சு. ராஜாவே, இங்கேயும் எனக்கு அசௌகரியமாக இருக்கிறது, என்னால் நீந்தவே முடியவில்லை, மூச்சும் விட முடியவில்லை அப்படின்னுட்டு கேக்குது. ஏன்னா ஒவ்வொரு நொடிக்கும் 3 முழ நீளத்துக்கு அந்த மீன் வந்து வளருமா. ஒரு நொடி பாருங்க, நிமிடம் கிடையாது, ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு செகண்டுக்கும் 3 முழம் நீளத்துக்கு வளருதான் அந்த மீன். அவ்வளோ பெருசு பெருசா டக்கு டக்கு டக்குன்னு வளருது அது. ஓ அன்பான ராஜாவே, எனக்கு இதுவும் அசௌகரியமாக இருக்கிறது, என்னை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுருங்களேன் அப்படின்றது. ஸோ உடனே ராஜா பார்த்தா ஒரு பெரிய கிணறு இருக்கு. ஸோ அந்த கிணறுல தூக்கி போட்டாச்சு. போட்டா அதுதான் நொடிக்கு நொடி 3 முழம் நீளுதே. 3 முழம்னா எவ்வளோ இருக்கும் பாருங்க. டக்கு டக்கு ஒவ்வொரு நொடிக்கும் அவ்வளோ பெருசு டக்கு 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 டக்குன்னு வளர்ந்து போயிட்டே இருக்கு. ஓ ராஜாவே, நீங்க என்ன மகிழ்விக்கிறேன்னு சொன்னீங்களே, எனக்கு ஒரு நல்ல நீர் தேக்கத்தை காட்டுங்களேன், நான் வந்து உங்களை சரணடைஞ்சேன் இல்லையா, நீங்க தானே சொன்னீங்க நான் ராஜா, நான் வந்து உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்ப என்னை காப்பாத்துங்க பாருங்க, இந்த கிணறும் எனக்கு வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சு, என்னால மூச்சு விடவே முடியல, என்னால திரும்பவும் முடியல அப்படின்ட்டு சொல்றாரு. ராஜா பாக்குறாரு. உடனே அந்த மீனை தூக்கிட்டு போய் ஒரு பெரிய ஏரி லேக்ல போட்டாச்சு. ஏன்னா லேக் கொஞ்சம் பெருசு இல்லையா, ஏன்னா குளத்தை விட ஏரி பெருசு. ஸோ ஏரியில போட்ட உடனே ஏரி சைஸ்க்கும் வளர்ந்துருச்சு. ஒரு நிமிஷத்துல என்ன ஆயிடுச்சான், ஏரி சைஸ்க்கு பெருசா வளர்ந்துருச்சு. இப்ப திரும்பவும் அந்த மீன் பேசுது, நான் வந்து பெரிய மீனாக இருக்கிறேன், என்னால இந்த ஏரி வந்து எனக்கு பத்த மாட்டேங்குது, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்களேன், என்கிட்ட அன்பு காட்டுங்களேன், நீங்க தானே சொன்னீங்க என்னை காப்பாத்துறேன்னுட்டு, என்னை இதை விட ஒரு பெரிய நீர் தேக்கத்தை எடுத்துமே விடுங்களேன் அப்படின்னுட்டு கெஞ்சுது. உடனே சத்தியவிரத ராஜா பார்த்தாரு. ஓகேன்னுட்டு அந்த மீனை எடுத்துட்டு போய் நேரா என்ன பண்ணியாச்சு, சமுத்திரத்துல விட்டாரு. இப்ப பிரம்மாண்டமான அந்த மீன் சமுத்திரத்துல விட்ட உடனே, ஏன் என்ன சமுத்திரத்துல விட்டீங்க, அங்கேயும் பெருசாயிடுச்சு.
இங்க இருக்கிற சுறா மீனெல்லாம் என்னை கடிச்சிட்டா என்ன பண்ணுவேன், என்னை தின்னுட்டா நான் என்ன பண்ணுவேன்? இது இருக்கிற சைஸுக்கு சுறா மீனெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது அவ்வளோ பெருசு வளர்ந்துட்டு இந்த கடல்ல இருக்க மீனெல்லாம் என்னை கடிச்சிட்டா நான் என்ன பண்றது, என்னை சாப்பிட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு கேக்குது. அரசருக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அவர் புரிஞ்சுட்டார். ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் எங்கேயாவது இவ்வளோ பெரிய மீன் வளருமா? பாருங்க, அவர் காலையில எடுத்துட்டு வந்தாரு. ஒரு நாளைக்குள்ள கடல் அளவு ஒரு மீன் எங்கேயாவது வளருமா? இது அவருக்கு அப்பதான் புத்தி தோணுச்சு, இது என்னவோ தப்பா இருக்கே, நாம் எங்கேயோ தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கேன்னு அவரு புரிஞ்சுட்டார். உடனே அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். ஐயா, நீங்க யாரு? நீங்க சாட்சாத் முழுமுதற் கடவுளான அந்த பகவானாக தான் இருக்கும். ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் இவ்வளோ பெருசா வளரக்கூடிய எந்த ஒரு மீனையும் நான் இதுவரையும் பார்த்ததே இல்லை. நீங்க அதாவது 100 × 100, ஓகே, அத்தனை மைல்கள் அவ்வளோ பெருசா இருக்கீங்க. ஒரு மைலுனாலே 2 கிலோமீட்டர். நீங்க 100 × 100 அவ்வளோ மைல்கள், அவ்வளோ பெருசாயிட்டீங்க. இன்னமும் வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கீங்க. நீங்க கண்டிப்பா சாட்சாத் முழுமுதற் கடவுளான அந்த பகவானாக தான் இருக்க வேண்டும். ஸ்ரீ ஹரியை தவிர வேற யாராலையும் இப்படியெல்லாம் ஒரு ஜீவராசியாக எடுக்க முடியாது, கருணை காட்ட முடியாது. தயவு செஞ்சு சொல்லுங்க, நீங்க யாரு? இப்படி ஒரு உருவத்தை எடுத்துட்டு ஏன் வந்தீங்க? ஏன்னா ஓ எம்பெருமானே, படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படின்னுட்டு எல்லாத்துக்கும் எஜமானராக நீங்க தான் இருப்பீங்க. நீங்களே அனுபவிப்பாளர், சாக்ஷாத் பகவான் விஷ்ணு நீங்க தான். ஸோ உங்களை சரணடைந்த அனைத்து பக்தர்களுக்கும் எஜமானர் நீங்க தான், தலைவர் நீங்க தான். முக்கியமா நீங்க இப்படி ஒரு அவதாரம் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன, அதை சொல்லுங்க. என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். இதோட நமக்கு இன்னைக்கு கிளாஸ் முடியுது. நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.